அறிவை வளர்த்திட வேண்டும் அத்தனை பேருக்கும் ஒன்றாய், சிறியரை மேம்படச் செய்தால் தெய்வம் எல்லோரையும் வாழ்த்தும் என்ற பாரதியின் வாய்மொழிக்கேற்ப, அன்பு நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஆசிரியர் பெருமக்களை பற்றி சில கருத்துக்களை பேசலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறேன். மனிதனை மனிதனாக உருவாக்கும் சிற்பிகள் தான் ஆசிரியர்கள். ஒரு குழந்தை இந்த உலகத்தில் நல்லா வளர்ந்து வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தையோட வாழ்க்கையில் மூணு பேர் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒன்று பெற்றோர்கள், இன்னொன்று ஆசிரியர், மூன்றாவது இந்த சமுதாயம். அது மட்டும் இல்லை, ஆசிரியர்கள் வந்து குழந்தையோட நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர குழந்தைகிட்ட அந்த குழந்தை ஏதாவது இப்போ வீட்டு பாடம் படிக்கும்போது ஏதாவது தவறாக படித்தா அந்த குழந்தைகிட்ட வந்து பெற்றோர்கள் சொல்லுவாங்க, த தம்பி இந்த இடத்துல தப்பாக படிக்கிற, சரியாக படி அப்படின்னா, இல்லை இல்லை இப்படி தான் என்னுடைய ஆசிரியர் வந்து சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை அது தவறாகவே இருந்தால் கூட தன்னுடைய ஆசிரியர் சொல்லிவிட்டால் அது சரியாக தான் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு அந்த குழந்தை இருக்குது. அப்போது ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக ஆசிரியர்கள் குழந்தைங்களுக்கு வந்து விளங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர் ரொம்ப அழகாக சொல்லுவார், ஒரு ஆசிரியர் வந்து குழந்தைகளுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருப்பது மட்டுமல்ல, ஆயிரம் பேருக்கு சமமான ஆற்றலை உடையவராக ஒரு ஆசிரியர் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு பாடத்தை நடத்தும் போது அந்த ஆசிரியர் அந்த பாடத்தில் வரக்கூடிய கருத்துக்களை ஒட்டிய கதாபாத்திரங்கள் அத்தனையுமாக அந்த ஆசிரியர் இருந்து அந்த குழந்தைக்கு அவர் மாறி சொல்லி கொடுத்தாதான் அந்த குழந்தை அதை அழகாக புரிஞ்சு படிக்கக்கூடிய ஆற்றலை பெறுகிறது. அப்போ ஒரு ஆசிரியர்கிட்ட அபரிமிதமான ஆற்றல் இருக்கணும், அப்போதான் அந்த குழந்தைய சரியாக உருவாக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. இப்படி குழந்தைங்க வந்து பல்வேறு சூழல்ல இருந்து நம்மக்கிட்ட கல்வி கற்க கற்பதற்காக ஆசிரியர்கள்கிட்ட வராங்க. அவங்களுடைய குடும்ப சூழல் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைங்க கிட்ட அன்பை காட்டி வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்குது. அப்போது பல்வேறு சூழல்லேருந்து வரக்கூடிய குழந்தைங்க ஒரே புத்தியுடைய குழந்தைகளாக வராங்களா நம்மக்கிட்ட அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இல்லை. பல்வேறு புத்திகளை உடைய குழந்தைகள் நம்மக்கிட்ட வராங்க. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குழந்தை எடுத்துக்கிட்டா மிருத்து புத்தியோட வருது. மிருத்துனா மண். இன்னொரு குழந்தை எடுத்துக்கிட்டா தாறு புத்தியோட வருது. தாறுனா மரம். இப்போ பசுமரத்து ஆணி போல அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மரத்துல ஆணி அடிச்சுச்சுன்னு அடிச்சா கிரிப்பா பிடிச்சிக்கும், சொன்னதை அந்த குழந்தை அப்படியே பிடிச்சிக்கும் உடனே. அப்படிப்பட்ட பசுமரத்து ஆணி போல அவன் மனசுல பதிய வச்சுப்பான். அப்படிப்பட்ட குழந்தைகளும் நம்மகிட்ட வராங்க. அதுக்கப்புறம் வேணு புத்தியுடைய குழந்தைகள், மூங்கில், வேணும்னா மூங்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதலி அப்படின்ற புத்தியுடைய குழந்தைகள். கதலி அப்படின்னா வாழைத்தண்டு. அது வாழைத்தண்டை பற்ற வைக்கிறதுன்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரி புத்தியுடைய குழந்தைகள் நம்மகிட்ட வராங்க. கறி வந்து ஊதி ஊதி தான் நம்ம வந்து நெருப்பை உருவாக்கணும். அப்படி புத்தியுடைய குழந்தைகள் நம்மகிட்ட வராங்க. அவங்களையும் நம்ம சொல்லி உருவாக்க வேண்டிய நிலையில இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பூர புத்தியுடைய குழந்தைகள். கற்பூர புத்தின்னும் போது கற்பூரம் பற்ற வச்ச உடனே பற்றிக்கும்.
எப்படி படிக்கிறான் பையனை, கற்பூரமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளும் நம்மக்கிட்ட வந்து வராங்க. அதே மாதிரி சிலா புத்தி, கல் புத்தியுடைய குழந்தைகள், இப்படி பல்வேறு ஆண் கிளி புத்தியுடைய குழந்தைகள், அன்ன புத்தியுடைய குழந்தைகள், பசு புத்தியுடைய குழந்தைகள், எங்கெல்லாம் அறிவுகள் ஆசிரியர்கள் என்னென்ன கருத்துக்களை சொல்கிறாங்களோ அதெல்லாம் உள்வாங்கிக்கிட்டு ஒரு இடத்துல போய் உட்காந்து அதை திரும்ப மறுபடியும் சிந்தனை செய்து யோசித்து இதெல்லாம் தன்னுடைய மனசில் நம்ம பதிய வச்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்களும் இருக்கிறாங்க. இப்படி பல்வேறு நில புத்தியுடைய குழந்தைகள், நிலத்தை எந்த அளவுக்கு நம்ம உழுது அந்த பண்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அந்த அந்த நிலம் வந்து விளைச்சலை கொடுக்கும். அதுபோல் நான் ஆசிரியர்கள் என்ன எந்த அளவுக்கு அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அனைத்தையும் உள்வாங்கிக்கூடிய உள்வாங்கிக்கக்கூடிய ஆற்றல் பொருந்திய குழந்தைங்கள்லாம் நம்மக்கிட்ட படிக்கிறதுக்காக வராங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு வகுப்புலையும் கடைநிலை மாணவர்கள்னு இருப்பாங்க. அந்த மாணவர்களுக்கு ஓட்டை குடம், ஆடு, எருமை, பன்னாடை போன்றவற்றையெல்லாம் அப்பன்னாடை போன்ற புத்தியுடைய குழந்தைகள்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போது இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் ஆசிரியர்கள் பாடம் நடத்தக்கூடிய இடத்துல தான் நம்ம ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஆசிரியர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஆசிரியர்கள் வந்து எப்படிப்பட்ட இலக்கணங்களை எல்லாம் உடையவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்றத பவணந்தி முனிவர் பதிமூணாம் நூற்றாண்டிலேயே நன்னூலில் மிக அருமையாக நூல் ஆசிரியருக்குரிய இலக்கணங்களாக சொல்லியிருக்காரு. அது அப்படியே நம்ம குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் அது பொருந்தும்னே நம்ம சொல்லலாம். ஒரு ஆசிரியர் முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, பல்வேறு கலைகளை உடையவராக ஒரு ஆசிரியர் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. பல்வேறு கலைகளை கற்று தெளிந்தவராக இருக்கணும். அதனால தான் ஒரு குழந்தைக்கு பாடம் நடத்த போகும்போது அந்த ஆசிரியர் அந்த குழந்தைக்கு எதை நடத்துகிறாரோ அதில் புலமை பெற்றவராக ஒரு ஆசிரியர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. புலமை மிக்கவராக இருக்கணும் அப்படின்னா அந்த ஆசிரியர் தன்னை எப்பொழுதும் மாணவனாக நினைத்து கொண்டு நிறைய அவர் வந்து படித்து தன்னுடைய அறிவை வளர்ந்து வளர்த்துக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த குழந்தைகளுக்கு நிறைய செய்திகளை கொண்டு போக முடியும். ஏதோ ப பள்ளி ப ஏதோ புக்கை எடுத்தோம், பாடம் நடத்தணும், மைண்ட் மேப் எழுதி போட்டோம், வீட்டு பாடம் கொடுத்தோம், போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புறது ஒரு ஆசிரியருடைய வேலை கிடையாது. தான் அந்த பாடத்தில் என்ன கருத்துக்கள் இருக்கோ அதை ஒட்டிய பல செய்திகளை அந்த உலகியல் அறிவோடு அந்த குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லணும். அப்போது எடுத்து சொல்லணும்னா அந்த ஆசிரியர் முதல்ல எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். நான் ஒரு முறை புத்தக கண்காட்சிக்கு சென்னைக்கு போயிருக்கும்போது என்னோட மகனும் நானும் போயிருந்தோம். அப்படி போயிருக்கும்போது அங்கே ஒரு கார் ஓட்டுநர் வந்து என்னை வந்து பார்த்தாரு. அவர் அவர் வந்து எனக்கு தெரிஞ்சவர் தான், ஒரு நல்ல படிப்பாளி. அவர் வந்து பார்த்துட்டு, மேடம் எப்போ வந்தீங்க, இப்போ தான் வந்தீங்களா, புக்கெல்லாம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தம்பியோட புத்தகத்தை நான் பார்த்தேன், படித்தேன், நல்லா இருக்குது, படிக்கிற வயசுலேயே ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கீங்க தம்பி, வாழ்த்துக்கள், இன்னும் நிறைய நீங்கள் வெளியிடணும்னு சொல்லி வாழ்த்திட்டு அவர் வந்து என்ன சொன்னார், மேடம் உங்களை மாதிரி சில ஆசிரியர்களை தான் நான் வந்து புத்தக கண்காட்சியில் பார்க்குறேன், தேடி வரேங்க, ஆனால் சில ஆசிரியர்களை வந்து நான் பார்க்கவே முடியறதில்ல, நானும் ஒரு கார் ஓட்டுநர் தான், என்னுடைய நண்பர் கூட ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான், ஆனால் ஆனால் நாங்கள் சம் சம்பாதிக்கக்கூடிய குறைந்த தொகையில் நாங்கள் நூல்களுக்காக கொஞ்சம் ப தொகையை எடுத்து வச்சு செலவிட்டு நூல்களை வாங்கி வச்சு நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், படிக்கிறோம். ஆனால் சில ஆசிரியர்கள் மழைக்கு கூட புத்தக கண் புத்தக கண்காட்சி பக்கம் ஒதுங்குறதா நான் பார்க்க முடியலை, தப்பாக எடுத்துக்காதீங்க இதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஆசிரியர் வந்து ஒரு சிறந்த படிப்பாளியாக இருந்தால் தான் தாங்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களை சிறந்த அறிவாளியாக உருவாக்க முடியும். அதை ஒவ்வொரு ஆசிரியர்களும் உணரணும். என்னுடைய ஆதங்கத்தை நான் உங்ககிட்ட வெளிப்படுத்தினேன் மேடம், தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து சொன்னார். அதுதான் உண்மை அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல நம்ம எனக்கு அந்த நேரத்தில் தோணுச்சு, எல்லா ஆசிரியர்களும் புத்தக கண்காட்சிக்கு வரணும், நிறைய புத்தகங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ளேயும் தோணுச்சு. ஆனால் அதை அற் அற்புதமாக நிறைவேற்றி வச்சாங்க. நம்ம திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள், மதிப்புமிகு திரு கந்தசாமி ஐயா அவர்களும், நம்ம முதன்மை கல்வி அலுவலர் ஐயா திரு ஜெயக்குமார் ஐயா அவர்களும், இப்பொழுது அவர் என் இயக்குனர் இயக்குனராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
S C R T.
அவர்கள்லாம் சேர்ந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு புத்தக கண்காட்சியை அருமையாக கொண்டு வந்து ஒரு ஒரு பெரிய வரலாற்று பதிவையே ஏற்படுத்தினாங்க. அப்போது எல்லா குழந்தைங்களும் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்களும் புத்தக கண்காட்சினா என்னன்னு வந்து பார்க்க முடிஞ்சது. புத்தகங்களை வாங்கணுன்ற அந்த ஆர்வத்தை ஏற்படுத்தினாங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய குடும்பங்களோடும் வந்து மாணவர்களோடும் வந்து புத்தகங்களை வாங்கி சென்றார்கள். இது ஒரு பெரிய மாற்றத்தை இந்த இடத்துல உருவாக்குச்சு. அப்போது அப்படி ஆஸ் இதெல்லாம் கா ஏன் சொல் செஞ்சாங்க அப்படின்னா, ஆசிரியர்கள் என்பவர் மாணவர்களுக்கு எப்பொழுதுமே நிறைய கருத்துக்களை சொல்லக்கூடிய அபரிவிதமான ஆற்றலை அவர் உள்ளடக்கி வைத்திருக்க வேண்டும். அப்போ அவர் நிறைய நூல்களை படிக்கணும், உலகியல் அறிவை பெறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அது அதோடு மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆசிரியர்களும் வீட்டில் எவ்வளோ புத்தகங்களை வச்சுருக்கீங்கன்னு சொல்லி வேற கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அந்த க கணக்கெடு கணக்கெடுப்பில் ஒவ்வொரு ஆசிரியரும் இவ்வளோ புத்தகங்கள் வச்சுருக்கோன்னு எழுதி கொடுத்தாங்க. அதில் வந்து நிறைய புத்தகங்களை வைத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாருன்னு பார்த்து செலக்ட் பண்ணி அதில் வந்து முதலாவது, இரண்டாவது, மூன்றாவதாக பரிசுகளை வழங்கினார்கள். அதில் நான் வந்து இரண்டாவது இடத்துல அந்த பரிசுகளை பெற்றேன். நம்ம முதன்மை க அப்பொழுது நம்முடைய ம மதிப்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த திரு வடநேரை ஐயா அவர்கள் மூலமாகவும், நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் திரு ஜெயக்குமார் ஐயா மூலமாகவும் சான்றிதழ்களையும் பரிசு தொகையும் கொடுத்தாங்க. இதை வாங்கிட்டு வந்து திரும்ப நான் அதுக்கு நூல்களை தான் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு நூலகத்தையே நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னா, இதுக்கெல்லாம் வந்து இது நான் வச்சிருக்கிற மாதிரி என்னை என்னை போன்ற எத்தனையோ ஆசிரியர்கள் நிறைய நூல்களை வைத்திருக்கிறார்கள். அதுபோல எல்லா ஆசிரியர்களும் மாற வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய அவாவாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னா, அப்படி நம்ம நிறைய படிக்க படிக்க தான் இந்த சமுதாயத்தில் உள்ள குழந்தைகளுக்கு நம்ம வந்து நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்போ உலகியல் அறிவு புலமை பெற்றவராக ஆசிரியர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பவணந்தி முனிவர் அன்னைக்கே சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, சொல் வன்மை மிக்கவர்களாக ஆசிரியர்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சொல் வன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறாக செய்ய செல்லக்கூடிய குழந்தைகளை கூட தன்னுடைய சொல் வன்மையால் திருத்தி அவனை நல்வழிப்படுத்தக்கூடிய ஆற்றல் ஆசிரியர்கள்ட்ட இருக்கணும். ஒரு ஆசிரியர் என்ன செஞ்சாரு, தன்னுடைய வகுப்பில் உள்ள மாணவர்களை எல்லாரையும் கூப்பிட்டு, தம்பிங்களா நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் உன் பக்கத்துல இருக்கிறவனை பத்தி நீ எழுதணும், அவங்ககிட்ட இருக்கிற நல்ல பண்புகள் என்னென்னு நீ எழுதணும், நீ வந்து உன் பக்கத்துல இருக்கிறவனை பத்தி எழுதணும், இப்படி மாத்தி மாத்தி நீங்க ஒரு பேப்பர் தரேன், எல்லாருக்கும் கொடுக்குறேன், நீங்க வந்து மற்றவங்கள பற்றி அவங்ககிட்ட இருக்க நல்ல பண்புகளை பற்றி நீ எழுதி என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் சொல்லி பேப்பரெல்லாம் எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்த உடனே அந்த மாணவர்கள் வாங்கி அவங்கவுங்ககிட்ட இருக்கக்கூடிய நற்குணங்களை வந்து எழுதுறாங்க. எழுதிட்டு ஆசிரியர்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. அதை ஆசிரியர் வாங்கி ஒன்றா அடுக்கி வச்சுட்டு அந்தந்த பிள்ளைங்க யார் யார் பேரை போட்டு யார் யார் எழுதுனாங்களோ அவங்கவுங்க உரியவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு இதை படித்து பாருங்கன்னு சொல்லும்போது அந்த மாணவர்களோட ஒரே ஆச்சரியம், என்னடா என்கிட்ட இவ்வளோ நல்ல குணமெல்லாம் இருக்குதா, அப்படி உனக்கு இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கியா என்னை பற்றி அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்களுக்குள்ளேயே ஒரு ஆச்சரியம் உருவாகுது. அவங்களுக்குள்ளே இன்னும் நெருக்கமாக அவங்க வந்து பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ஆசிரியர் சொன்னார், தம்பி இதெல்லாம் நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கணும், இதை வந்து நீங்கள் பெரியவங்களாகிற வரைக்கும் உங்ககிட்ட எப்படிப்பட்ட நல்ல குணங்கள் இருக்குன்னு உன் உன் கூட படிக்கிறவனே சொல்லியிருக்கான், நீங்கள் பெரியவங்களாகிற வரைக்கும் இதை நீங்கள் கையிலேயே வச்சிருக்கு வச்சு அப்பப்போ பார்த்துக்கணும், உங்களுடைய குணங்கள்லேருந்து நீங்கள் இயல்பான குணங்கள்லேருந்து மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்கன்னு சொல்லலாம் இது சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் கொஞ்ச நாள் கடந்து போகும்போது பெரியவங்களாயிடுறாங்க, பிள்ளைங்க வளர்ந்து ஒரு அதில் ஒரு மாணவன் இராணுவத்தில் போய் பணியில் வந்து சேர்றான். அப்படி சேரும்போது அந்த இராணுவத்தில் பணியாற்றக்கூடிய மா இராணுவ வீரர் என்ன சொல்கிறாரு, இந்த பேப்பரை எடுத்து அடிக்கடி பார்த்துப்பாராம். இதை அவர் கூட இருந்தவர் பார்த்துட்டு கேட்டாராம், நீங்கள் என்ன இந்த பேப்பரை எடுத்து அடிக்கடி பார்க்குறீங்க, என்ன இதுலன்னு சொல்லும்போது, நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய ஆசிரியர் வந்து இப்படி செஞ்சாங்க, என்னுடைய நல்ல குணங்களெல்லாம் என் கூட படித்தவன் எழுதி கொடுத்தான், அதை நான் இன்றைக்கும் அப்பப்போ வச்சு வச்சு பார்த்துக்கிறேன், அது அந்த குணத்துலேருந்து நம்ம மாறக்கூடாது, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம மாறக்கூடாது, நான் இன்றைக்கி இந்த நிலையில் இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் தான் அப்படின்னு சொல்லி அவன் அடிக்கடி அதை பார்த்துட்டு அவர் வந்து தன்னுடைய பேண்ட் பாக்கெட்லேயே வச்சுப்பாராம். ஒரு நாள் வந்து போர் போரில் வந்து நடந்த போரில் வந்து அவர் இறந்து போகிறாரு. அப்படி இறந்து போகும்போது அவருடைய உடலை வந்து அடக்கம் செய்வதற்காக அவருடைய சொந்த ஊருக்கு கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது அந்த ஊரில் அந்த பணியாற்றிய ஆசிரியரும் அந்த ஊ அந்த என்னுடைய மா என்கிட்ட படித்த மாணவனாச்சேன்னு சொல்லிட்டு அவங்களும் கண்ணீரோட போய் அந்த இறுதி சடங்குல கலந்துக்கலான்னு போகும்போது அங்கே போய் அழுதுட்டு நிற்கிறாங்க. அப்போ அதை பார்க்குற அந்த இராணுவ வீரரோட இருந்த அந்த நண்பன் வந்து பார்க்குறான். பார்த்துட்டு சொல்கிறான், அந்த அம்மா நீங்கள் தான் அந்த இவரோட ஆசிரியரா அப்படின்னு கேட்டுட்டு, நீங்கள் அழுவாதீங்க, ஏன்னா நீங்கள் நீங்கள் உங்களால் தான் இந்த நிலைக்கு நான் வந்தேன்னு அவன் அடிக்கடி சொல்லுவான். நீங்கள் ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது அவனுடைய நல்ல குணங்களெல்லாம் எழுத வச்சு கொடுத்த பேப்பரை அவன் இன்னும் வச்சிருக்கிறான், தன்னுடைய பேண்ட் பாக்கெட்லேயே தான் அவன் வச்சுருந்தான் உயிர் விடுற நேரத்தில் கூட. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நண்பன் அவன், ஒரு நல்ல மாணவனை உருவாக்கி இந்த நாட்டுக்காக நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதுக்காக உங்களை உங்களை நினச்சி நான் பெருமைப்படுறேன், நீங்கள் அழுவாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த நண்பன் சொல்லும்போது அந்த ஆசிரியர் இன்னும் அதிகமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மாணவனை நினைத்து. இப்படிப்பட்ட ஆசிரியர்களாக நம்முடைய சமுதாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இன்னும் வாழ்ந்து கொண்டும் வா வாழ்ந்துட்டும் போயிருக்காங்க, இன்னும் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு ஆசிரியருக்கு நிலத்தை ஒத்த பொறுமை வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
பவணந்தி முனிவர் சொல்லியிருக்கார். நிலத்தை ஒத்த பொறுமை வேணும். ஒரு ஆசிரியர் என்ன, பல்வேறு சூழலிலிருந்து வரக்கூடிய குழந்தைகள், அந்த குழந்தைகளை நம்ம பொறுமையாக சொல்லி கொடுத்து அவங்கள வளர்த்தெடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். இப்போது கொல்கத்தா மா கொல்கத்தாவில் மிண்டாலி அப்படின்ற இடத்துல அக்னேஷ் அப்படின்ற ஒரு பெண் வந்து ஆசிரியராக போய் பணியில் சேர்றாங்க. அப்படி சேரும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ரொம்ப ஏழ்மையான வறுமையில் வாடக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பிட சாப்பாடு கிடையாது, சரியான ஒரு ஆடை துணி உடுத்துறதுக்கு கிடையாது, படுத்து உறங்குறதுக்கு போதுமான இடங்கள் இல்லாமல் அந்த மக்கள் அவ்வளோ வறுமையில் வாடுறாங்க. இதை பார்த்த அந்த அந்த பெண், அந்த ஆசிரியருக்கு இப்படி கஷ்டப்படுறாங்களே, நம்ம மட்டும் மூணு வேளை உணவோட வீட்டில் க கட்டிலில் படுத்து இப்படி நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமே, அவங்கெல்லாம் இப்படி கஷ்டப்படுறாங்களேன்னு எத்தனையோ நாள் அவங்க கட்டிலில் படுக்காமல் தரையிலேயே படுத்து தூங்கியிருக்காங்களா. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த அந்த இப்படியெல்லாம் நினச்ச அந்த ஆசிரியர் என்ன செஞ்சாங்க, ஒரு முறை ஒரு நாள் எல்லாம் ஒட்டுமொத்தமான இவங்க எல்லாருக்காகவும் இவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணணும்னு சொல்லி தன்னுடைய ஆசிரியர் வேலையை விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக அவங்களுக்காக சேவை செய்வதற்காக வெளியில் வராங்க. அப்படி வந்தவங்க முதல்ல அவங்க செஞ்சது, அந்த ஏரியாவில் ஒரு பள்ளியை நிறுவுறாங்க. பள்ளியை நிறுவி பள்ளிக்கூடம் போகாமல் இருந்த குழந்தைகளை கூட எல்லாரையும் கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து ஒரு குழந்தைய கையில் தூக்கிட்டு நிறைய செலவாகும். இப்போ நம்முடைய காமராசர் ஐயா அவர்கள் சொல்லலையா, நம்ம சத்துணவு இல்லாமல் பள்ளிக்கு போக முடியாமல் அந்த குழந்தைங்களுக்கு உணவையும் கொடுக்கணும் கல்வியும் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கூட இருந்தவங்களை கேட்கும்போது கூட இருந்தவங்க நிறைய செலவாகும் அப்படின்னு சொன்ன உடனே சில எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைங்களுக்காக நான் பிச்சை எடுக்கவும் தயாராக இருக்கிறேன்னு சொன்ன காமராசரை போல அந்த அம்மா என்ன செஞ்சிருக்காங்க, தன்னுடைய குழந்தைய தூக்கிட்டு தெருவில் போயிட்டு கடை முன்னாடி நின்று, ஐயா அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க, அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கணும், இவங்களுக்கு போதுமான உணவு உடை எல்லாத்தையும் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஆள் அப்படியே காரி துப்பியிருக்கான். அதை அப்படியே தன்னுடைய கைகளில் வாங்கி கொண்ட அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா இது எனக்கு போதும், இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது இன்னும் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நின்னாங்களாம். அவங்களுடைய பொறுமை, எத்தனையோ இழிவுகள் அவர்களுக்கு வந்த போதும் அதை எல்லாத்தையும் பொறுமையாக தாங்கிக்கிட்டு அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கணும், அந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணும்னு அவங்க முன் வந்தாங்க பாருங்க. அப்படிப்பட்ட பெண் பெண் யார் என்று சொன்னால் அன்னை தெரேசா அவர்கள். இப்படிப்பட்டவர்களும் நம்மிடையே வாழ்ந்துதான் சென்றிருக்கிறார்கள். அவர்களைப் போல இன்னைக்கும் எத்தனையோ ஆசிரியர் பெருமக்கள் பொறுமையோடு மாணவர்களுடைய கல்விக்காக அவர்கள் வளர்த்தெடுப்பதற்காக போராடி கொண்டிருப்பதை இந்த சமுதாயத்தில் நம்ம இன்னைக்கு பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு பவணந்தி முனிவர், ஒரு ஆசிரியர் என்பவர் மலையை ஒத்த மாட்சிமை உடையவராக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றாரு. மலையை ஒத்த மாட்சிமை. டாக்டர் மூவா அவர்களை நம்ம மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் கல்லூரியிலே பேராசிரியராக பணிபுரியும் போது அவர்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி பாடம் நடத்திட்டு இருக்கும்போது அந்த அதுல ஒரு மாணவன் வந்து சரியா அவர் பாடம் நடத்துறதை கவனிக்கல, ரொம்ப சோர்வா இருக்கிறான். பாடம்லாம் நடத்தி முடிச்ச அப்புறம் அந்த மாணவனை மட்டும் கூப்பிட்டு, தம்பி நான் பாடம் நடத்தும் போது கவனிச்சேன், நீ சரியாவே கவனிக்கலையே, ரொம்ப சோர்வா இருக்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாராம். அப்ப அந்த மாணவன் சொன்னானா, ஐயா வந்து எனக்கு வறுமை, என்னோட குடும்பத்துல வறுமை, எனக்கு காசு இல்லை கையில, அதனால நான் இரவு நேரத்துல வேலைக்கு போறேன் அஞ்சலகத்துக்கு, இரவு முழுக்க தூக்கம் கிடையாது, அதனால் நான் வந்து இரவில் வேலைக்கு போய் கிடைக்கக்கூடிய பணத்தில் வந்து தான் என் குடும்பத்தையும் நான் பார்த்துக்கிறேன், என்னையும் பார்த்துக்கிறேன். தூக்கம் இல்லாதனால என் உடம்பு வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது, அதனால் என்னால் கவனிக்க முடியல ஐயா அப்படின்னு சொன்னானா. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, மூவா அவர்கள் அந்த மாணவனை கூட்டிகிட்டு முதல்ல மருத்துவமனையில் போய் நீ பார்க்கணும், டாக்டர் பாருன்னு சொல்லி கூப்பிட்டு போய் காமிச்ச உடனே டாக்டர் சொல்லி, ஒன்று நீ வேலை செய்யணும், இல்லைன்னா நீ வந்து படிக்கணும், ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும் தம்பி, உன் உடம்பு ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்ன உடனே அப்போ அவர் மூவா அவர்கள் சொன்னாங்களாம், தம்பி நீ இந்த வேலைக்கு போவாத, உனக்கு எவ்வளோ சம்பளம் தராங்க அப்படின்னு கேட்டாராம். எனக்கு இரநூறுபா தராங்க ஐயா. இரநூறுபா தானே, அந்த இரநூறுபாய் நான் தரேன், நீ முதல்ல உன் படிப்பை முடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஏழு மாத காலம் அந்த மாணவன் வந்து படிப்பை முடிக்கிற ஏழு மாத காலம் வரை அவருடைய பணத்தை இரநூறு ரூபாய் பணத்தை அந்த மாணவனுக்கு அவன் வந்து வாங்கினாலும் சரி வாங்கலனாலும் சரி கொண்டு போய் அவனுடைய வகுப்பறையிலேயே கொண்டு போய் அந்த பணத்தை கொடுத்து அந்த மாணவனை படிக்க வைத்திருக்கிறார். அவர் அப்போது அவரிடம் படித்த மாணவர்கள் எல்லோருமே அவர் அப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் தான் எழுதிய நூல்களுக்கெல்லாம் தன்னுடைய மாணவர்கள்கிட்டயே அணிந்துரை வாங்கிய ஒரு பேராசிரியராக, ஒரு பெருமகனாக, ஒரு தகப்பனாக, ஒரு மலைக்கு மலையை ஒத்த மாட்சிமை உடையவராக டாக்டர் மூவா அவர்கள் இருந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்களும் வாழ்ந்திருக்காங்க, நம்மகிட்ட வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பவணந்தி முனிவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆசிரியர் என்பவர் துலாக்கோல் போல் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பாகுபாடு பார்க்கக்கூடாது. இப்போ அதுக்கு காரைக்குடியில நீதிபதி சொக்கலிங்கம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரை ஒரு பள்ளியில வந்து, ஐயா நீங்க எங்க பள்ளிக்கு தலைமை தாங்கி ஆண்டு விழாவை நடத்தி கொடுக்கறதுக்கு வரணும்னு சொல்லி அவரை போய் கூப்பிடுறாங்க. அவரும் போறாரு. போனவர் அவர் என்ன பண்றாரு, தன்னை தான் பேச நேரம் வந்த உடனே அவர் சொல்றாரு, மூணாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து ரொம்ப ஏழ்மையான ஒரு மாணவன், அவனுக்கு போடுறது கூட சரியான துணி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மாணவன் பள்ளிக்கு வந்து படிக்கிறான், ஆனால் நல்லா படிப்பான். அவனுடைய ஆசிரியர் வந்து அவன் மேலே ரொம்ப அன்பு அக்கறை காட்டுவார், நல்லா படிக்கிறான்னு சொல்லி அந்த பள்ளியில் வந்து ஒரு ஆண்டு விழா நடத்த இருக்கிறாங்க. அந்த ஆண்டு விழாவில் வந்து மா அந்த தாளாளர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த ஆண்டு விழாவுக்கு ஒரு நாடகத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னு வந்து ஆசிரியர்கிட்ட சொல்லிடுறாரு. ஆசிரியர் வந்து ஒரு நாடகத்தை சொல்லி கொடுக்குறாரு. அந்த நாடகத்தில் வந்து நீதிபதியாக ஒரு வேடம் வருது. இந்த பையன் நல்லா படிக்கிறதுனால இவனை தம்பி நீ இரு, நீ நல்லா ப பேசுகிற அப்படின்னு சொல்லி இவனை போடுறாரு. அந்த நாடகத்தை எல்லாம் சொல்லி கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா தாளாளர் கூப்பிட்டு, ஐயா நீங்கள் இதை பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இந்த இந்த பையனை வந்து நீதிபதியாக இந்த இடத்துல வேண்டாம், அந்த அந்த மாதிரி பையனை கொஞ்சம் உயரமாக நல்லா வாட்ட சட்டமாக கொஞ்சம் நல்லா அவன் துணியெல்லாம் போட்டு நல்லா இருக்கிற ஒரு மாணவனை காட்டி இவனை வந்து நீதிபதியாக போடுங்க, அந்த இடத்துக்கு பொருத்தமாக இருக்கும்னு சொல்லிட்டு தாளாளர் போயிடுறாரு. அவர் சொன்ன உடனே அவரால் வந்து மீறவே முடியல. அவன் என்ன அவர் என்ன செய்கிறாரு, ரொம்ப வருத்தத்தோடு அந்த ஆசிரியர் அந்த தம்பிக்கிட்ட சொல்லி, தம்பி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவனை மாற்றிட்டு அந்த தாளாளர் சொன்ன ஒரு மாணவனையே அந்த இடத்துல வந்து போட்டு நீதிபதியாக அந்த நாடகத்தை முடிக்கிறாரு. அப்போது ரொம்ப அழுகுறான் அந்த பையன். அழுத உடனே அந்த ஆசிரியர் சொல்வார், தம்பி நீ அழுவாத, நீ வந்து நாடகத்துல தான் நீ நீதிபதியாக இருக்கிறத வந்து தடுக்க முடிஞ்சது மற்றவங்களால. ஆனால் நீ உண்மையாகவே நீ நல்லா படிக்கிற பையன், நீ வாழ்க்கையில் நீ நல்லா படித்த அப்படின்னா நீ உண்மையாக ஒரு காலத்தில் ஒரு நீதிபதியாக நிச்சயமாக உன்னால் வர முடியும், அதை நீ வந்து செய்யி அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் அவனை வந்து தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தினாராம். அப்படி என்னை உருவாக்கிய ஒரு ஆசிரியர் இந்த பள்ளியில் பணி செஞ்சிருக்கிறாரு. அந்த மாணவன் வேற யாரும் கிடையாது, நான் தான். இந்த பள்ளியில் வந்து மூன்றாம் வகுப்பில் படிக்கும்போது தான் எனக்கு இந்த நிலை நான் ஏற்பட்டது. என்னுடைய ஆசிரியரால் தான் நான் இன்னைக்கு இங்கே இருந்துக்கிட்டு இருக்கேன். அவர் இருந்தாருன்னா அவரை நான் பார்க்க விரும்புகிறேன்னு சொல்லிட்டு அவர் இருந்தால் கூட்டு வர சொல்லி வயதான ஒரு தோற்றத்தில் இருந்த அந்த ஆசிரியர் அங்கே வந்தார். அவர் காலில் விழுந்து அங்கே வணங்கினார் அந்த நீதிபதி அவர்கள். இப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்களும் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் சமமாக மாணவர்களை பாவித்த ஆசிரியர் பெருமக்களும் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள், வாழ்ந்தும் சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் என்பவர் நறுமலரை போன்ற மென்மை உடையவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நறுமலரை போல அன்பான ஒரு அரவணைப்பு ஒரு ஆசிரியர்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம சொல்லணும் அப்படின்னா ராமேஸ்வரத்தில் வாழ்ந்த நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அவர் எட்டாம் வகுப்பு படிக்கும்பொழுது எட்டாம் வகுப்பில் அவர் தலைமை ஆசிரியருடைய மகன் சிவராமன் அவர்களும் இவரும் எட்டாம் வகுப்புல பாஸ் பண்ணிடுறாங்க. அங்கே ராமநா ராமேஸ்வரத்தில் வந்து தொடக்கப்பள்ளி தான் இருந்தது, உயர்நிலை பள்ளி இல்லை. அவர் வந்து ராமநாதபுரத்தில் போயிட்டு படிக்க வேண்டிய நிலையில இருக்கிறாரு. ஆனால் இவருடைய வீட்டில் வசதி இல்லாத காரணத்தினால அங்கே போய் படிக்கக்கூடிய சூழல் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில அந்த ராமேஸ்வரத்தில் இருந்து ராமநாதபுரம் போகிறதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது அவருடைய பள்ளியில் பணியாற்றிய சுப்பிரமணிய ஐயர் என்ற ஆசிரியர் ம அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நன்றாக படிப்பதை பார்த்து அவரை வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாராம். தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லி அவருக்கு சாப்பாடெல்லாம் கொடுப்பாராம். ஆனால் அவர் வந்து சொல்கிறாரு, தம்பி நீ நல்லா படிக்கணும், நிறைய படிக்கணும், உனக்கு நான் உதவி செய்கிறேன்ட்டு அவங்க அப்பா அம்மாட்டெல்லாம் போய் பேசிட்டு அப்துல் கலாம் ஐயா அவர்களை அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் ராமநாதபுரத்தில் ஸ்வாட்ஸ் பள்ளியில் கொண்டு போயிட்டு சேர்த்து விட்டதோடு மட்டும் இல்லாமல் விடுதிக்காக என்ன செலவாகுமோ அந்த கட்டணத்தையும் கட்டிவிட்டு அவர் வந்தார். அவரால் தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன், என்னுடைய ஆசிரியர் சுப்பிரமணிய ஐயர் அவர்களை நான் மறக்க முடியாது என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பதிவு பண்ணதை நம்ம பார்க்குறோம். நறுமலரை போன்ற மென்மை உடைய ஆசிரியர்கள் எத்தனையோ பேர் இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு இது மாதிரி எத்தனையோ குழந்தைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆசிரியர் தான் அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கும் கிடைச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தது என்ன சொல்றாரு பவணந்தி முனிவர் அப்படின்னா, ஒரு ஆசிரியர் என்பவர் உலகியல் அறிவை தெரிந்தவராக இருக்க வேண்டும். உலகியல் அறிவு அந்த ஆசிரியர்கிட்ட இருக்கணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்முடைய சத்ரபதி மராட்டிய வீரர் சிவாஜி சத்ரபதி சிவாஜி அவர்கள் தன்னுடைய ஆசிரியர் ராமதாஸ் அவர்களை ஒரு முறை சந்திக்க போகும்போது அவருக்கு நிறைய தங்கம் வெள்ளி போன்ற பொருள்களை எல்லாம் ப- பரிசா கொடுத்துட்டு வராரு. அப்படி வரும்போது அவருக்கு திரும்ப அந்த ராமதாசுன்ற ஆசிரியர் என்ன பண்றாரு, மூணு குப்பிகள்ல மூன்று விதமான பொருளை போட்டு அவர்கிட்ட கொடுக்குறாரு.
அந்த பொருளை வாங்கி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே சத்ரபதி சிவாஜியோட அம்மா பார்த்துட்டு கேட்டாங்களா, அது என்னப்பா இது, நீ இதை நீ போய் இவ்வளோ விலை உயர்ந்த பொருளெல்லாம் உன்னுடைய ஆசிரியர் கொடுத்துட்டு வர, அவர் என்னடா இப்படி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்டாங்களாம். அப்படி கேட்ட உடனே அவர் சிவாஜி சொன்னாராம், இல்லைம்மா ஆசிரியர் வந்து எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு இது மூலமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொடுத்துருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குப்பியில் வந்து மண்ணை போட்டு கொடுத்துருந்தாராம். அந்த மண் வந்து எதை குறிக்குது அப்படின்னா, உங்ககிட்ட நிறைய வீரம் இருக்குது, திறமை இருக்குது, நீ நிறைய நாடுகளை வென்றெடுக்க வேண்டும், அதுக்கான ஆற்றல் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காருமா அப்படின்னு. அப்போ இன்னொரு குப்பியில் இருக்கிறது கூழாங்கல். அந்த கூழாங்கல் வந்து நீ நிறைய கோட்டைகளை கட்டணும் அப்படின்னு வந்து எனக்கு அறிவுறுத்தியிருக்கார் என்னுடைய ஆசிரியர். அது மட்டும் இல்லை, இன்னொரு குப்பியில் பார்த்தீங்கன்னா குதிரை சாணம் இருந்ததாம். அந்த குதிரை சாணம் எதை குறிக்கிறது அப்படின்னா, நான் பெரிய குதிரைப்படை வீரர்களை எல்லாம் உருவாக்க வேண்டும், குதிரை பெரிய ஒரு குதிரைப்படையை நான் அமைக்க வேண்டும் என்பதை என்னுடைய ஆசிரியர் அறிவுறுத்தி அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் நான் செய்வேன்னு சொல்லி அத்தனையும் செய்து காட்டி அத்தனை வெற்றிகளையும் கொண்டு வந்து தன்னுடைய ஆசிரியருடைய காலடியில் குவித்தவர் தான் மராட்டிய வீரர் சிவாஜி அவர்கள். இப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்களும் உலகியல் அறிவை மாணவர்களுக்கு எடுத்து சென்ற ஆசிரியர் பெருமக்களும் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், வாழ்ந்தும் சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயர்ந்த குணமுடையவர்கள், உயர் குணங்கள் ஆசிரியருக்கு வேணும் அப்படின்னு பவனந்தி முனிவர் சொல்லியிருக்காரு. அந்த உயர்ந்த குணங்கள் நம்முடைய பீமாராவ் ராம்ஜி அவர்கள் ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்து படிக்கின்றார்கள். நிறைய படிக்கணும்னு ஆசை, ஆனால் வறுமை அவருடைய குடும்பத்தை வாட்டி எடுக்குது. இந்த நிலையை வந்து நல்லா படிக்கிற மாணவனாக இருக்கான், இவனுடைய குடும்ப சூழல் ரொம்ப மோசமாக இருக்குதே, இவனை எப்படியாவது படிக்க வைக்கணும்னு அந்த பள்ளியில் பணியாற்றிய ஒரு ஆசிரியர் அவனுடைய படிப்புக்காக உதவி செய்கிறார். அவரும் படித்து பெரிய மேதையாக வருகிறார். மேதையாக வந்த அவர் இந்த நிலைக்கு நான் உயர்வதற்கு எனக்கு காரணமாக இருந்தது என்னுடைய ஆசிரியர் தான் சொல்லி தன்னுடைய தாய் தந்தை வைத்த பெயரோடு சேர்த்து நான் அம்பேத்கர் என்ற தன்னுடைய ஆசிரியரையும் பெயரையும் சேர்த்து வைத்து கொண்ட ஒரு சிறந்த மாணவனாக சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் இருந்திருக்கின்றார். அப்போ ஒரு ஆசிரியர் எந்த அளவுக்கு உயர்ந்த குணங்களை பெற்றிருந்தால் ஒரு மாணவன் தன்னுடைய பெயரோடு அந்த ஆசிரியருடைய பெயரையும் சேர்த்து வைத்து கொண்டிருப்பார் என்பதை நாம் உணர வேண்டும். அப்படிப்பட்ட உயர் குணங்கள் ஆசிரியர்கள்ட்ட இருக்கணும். அப்போ இது ஏன் அப்படின்னு சொல்றாருன்னா, ஒழுக்கம் என்பது ஒரு ஆசிரியருக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. அந்த குழ ஒவ்வொரு ஆசிரியர்கிட்டையும் படிக்கிற குழந்தைங்க ஆசிரியரை பார்த்து தான் வளருதுங்க. அவங்க தான் அவங்களுக்கு வழிகாட்டி. அப்போ அவங்க எவ்வளோ முக்கியமானவங்களா இருக்கணும். ஆசிரியர் அப்படின்னு சொன்னாவே குற்றங்களை நீக்குபவர் தான் ஆசிரியர். அதாவது ஆசிரியர் வந்து தாங்கிட்ட வரக்கூடிய குழந்தைக்கு எந்த ஒரு ஆசிரியர் அந்த குழந்தைக்கு முழுமையாக தன்னுடைய அறிவை புகட்டுகிறாரோ, தான் படித்த கல்வியை அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறாரோ, அந்த ஆசிரியர் சிறந்தவராக இந்த சமுதாயம் பார்க்கும். எந்த ஒரு ஆசிரியர் தாங்கிட்ட வரக்கூடிய குழந்தைங்களுக்கு கல்வியை சொல்லிக் கொடுக்காம ஏமாத்துறாரோ அந்த ஆசிரியர் தான் செய்கின்ற பாவத்திலெல்லாம் மிக மோசமான பாவம் எது அப்படின்னா, அந்த ஆசிரியர் தான் தன்னை நம்பி வந்த குழந்தைக்கு பாடம் நடத்தாதது தான் அப்படின்னு சொல்லி நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் வாழ்க்கையிலே செஞ்ச மிக மோசமான பாவம் எது அப்படின்னா, தன்னை நம்பி வந்த குழந்தைக்கு பாடம் நடத்தாமல் இருப்பது தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். எல்லா ஆசிரியர்களுமே உணர வேண்டிய நிலையில நம்ம இருக்கிறோம். நம்ம ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு முன்மாதிரி. அவங்க வந்து நம்மளை வச்சு தான் இந்த உலகத்தையே அவங்க பார்க்குறாங்க. வகுப்பறையில தான் மாணவர்களுடைய எதிர்காலமே உருவாகுது. அப்போது அந்த மாணவர்களுக்கு நம்ம எப்படி கல்வியை போதிக்கிறோமோ அப்படியே நாம் வாழ வேண்டும். அந்த கல்வியில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு சொல்லியிருக்கார் வள்ளுவர். அதற்கேற்ப ஆசிரியர்களுடைய வாழ்க்கை முறையும் அமைய வேண்டும். ஒரு சமுதாயம் வந்து தாழ்ந்த நிலையில இருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருப்பவர்களும் ஆசிரியர்கள் தான். ஒரு சமுதாயம் வந்து உன்னத நிலையை அடைகிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்னாடி அற்புதமான ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட அற்புதமான ஆசிரியர்களாக நாம் அனைவருமே இந்த மண்ணில் சிறப்பாக மாணவர்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள் அனைவருமே சிறப்பாக பணியை செய்து மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காகவும் இந்த சமுதாயத்தின் வளர்ச்சிக்காகவும் பாடுபடுவோம் என்று கூறி உங்கள் அனைவரையும் அடுத்த ஒரு தலைப்போடு ஒரு கதையோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.